வழக்கு விசாரணை இருக்கும்போது இதில் ஆளுநர் ஒத்துக்குவாரா, நீதிமன்றம் என்ன சொல்லும், அதனால இதை வந்து உடனே இதுக்கு வந்து முடிவுகள் கிடைக்காது. ஏன்னா அவர் வந்து கண்ணி அதே நேரத்தில் அவர் அறிவிக்கப்படல, குற்றவாளி தான் அவர் வந்து அறிவிக்கப்படல.
ம்.
அதனால அவர் வந்து அமைச்சராக வந்து யாரும் தடுக்க முடியாது. ஆனால் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் வந்து உச்சபட்ச அதிகாரம் கொண்டது.
இடி முதல் வழக்கு போடலை, சூரியமூர்த்தின்னு ஒருத்தர் போட்ட வழக்குல இடி போய் கருத்து சொன்னதுதான் அந்த விஷயம்.
ம்.
அவர் என்ன பண்றாரு, சூரியமூர்த்திங்கிறவரு அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய ஜாமீனை ரத்து பண்ணணும்னு போறாங்க. அந்த வழக்குல தான் இது வந்து இடி எல்லாம் போனது.
உச்ச நீதிமன்றம்ங்கிறது ஒரு உச்சபட்ச அதிகாரம். இவர் மேல இருக்கக்கூடிய மேஜர் குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டுகளை இவர் வந்து போய் ச வழக்கை சந்திச்சு ட்ரையலை நடத்தி வெளியே வந்து அமைச்சர் பதவியை ஏற்றுக்கிட்டாதான் செந்தில் பாலாஜிக்கு மட்டுமே இது வந்து பொறுப்பு கிடையாது. அவரை வந்து இது இதில் வந்து பலிகடாக்கியிருக்காங்க இந்த வழக்கில், இந்த அமலாக்கத்துறையும் சரி.
ம்ஹ்ம்.
இல்லை, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இந்த வழக்கு வந்து முழுக்க முழுக்க அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு
ம். ம்.
இல்லை, உண்மைதான்.
ஜாமீனை ரத்து பண்ணணும் அப்படின்னா அவர் கண்டிஷன் பெயிலில் கண்டிஷன்ஸ் எல்லாத்தையும் வயலேட் பண்ணியிருக்கணும். இல்லை, இப்போ என்ன சொல்றாங்க, அது அவர் வந்து ஒரு அதிகார பதவியில் இருக்கிறார், இருந்தா சாட்சிகள்லாம் பயப்படுவாங்க, அவங்களாம் மிரடுறாங்க, சரியா வந்து சாட்சிகள் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னா இதெல்லாம் வாய்மொழியை சொல்றதெல்லாம் இல்லை.
ம். ம்.
இதில் not only Senthil Balaji, இதில் வந்து மரியாதைக்குரிய நம்மளுடைய முதலமைச்சர் குடும்பத்துக்கு இன்வால்வ் இருக்குன்னு சொல்றதுனால தான் இது அதி முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையாக அந்த வழக்கை எடுத்து இது முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜி அவர்களை வந்து.
ஜூலை பதினஞ்சு இல்லை, அதுக்கு முன்னாடி கூட பதவி ஏறினா கூட இடி போவாங்க கோர்ட்டுக்கு, அதனால மாற்று கிடையாது.
ம். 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 ம்.
கோர்ட்டுக்கு போனாலும் எல்லா விஷயத்தையும் இடியும் எவிடன்ஸோட ப்ரூவ் பண்ணி ஆகணும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய முன்னாள் கூடுதல் அரசு வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு செந்தில்வேல் அவர்களும், மேலும் மூத்த பத்திரிகையாளர் திரு செந்தில்வேல் அவர்களும் இணைந்திருக்காங்க. இருவருக்கும் வணக்கம்.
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 திரு செந்தில்வேல் சார், பத்திரிகையாளர் திரு செந்தில்வேல் அவர்கள் வந்து தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் விவகாரத்தில் வந்து பல பேட்டிகள் எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அவங்க வந்து முன் வச்சிருந்தது வந்து கோடைகால விடுமுறை, உச்சநீதிமன்றத்துக்கு கோ கோடைகால விடுமுறைக்கு பிறகு ஒரு பதின பதினான்காம் தேதி ரீஓப்பன் ஆகுது. ஸோ பதினஞ்சாம் தேதி வாக்கில் டைரக்டாகவே ஆளுநரை அணுகி திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் அமைச்சராக போகிறார் என்ற ஒரு செய்தி ஒரு வந்த வண்ணமாக பத்திரிகைகளிலும் வந்த வண்ணமாக இருக்கிறது. அதை வந்து எங்களிடம் பகிர்ந்தார். இது லீகலி அவர் ஆக முடியுமா? ஏன்னா உச்சநீதிமன்றம் சென்று இடி ஒரு வழக்கு தொடுத்தது, உச்சநீதிமன்றமே கேள்வி எழுப்பது, உங்களுக்கு ஜாமீன் வேண்டுமா அல்லது அமைச்சர் வேண்டுமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டதனுடைய எதிரொலியாக அவர் தன் பதவியை துறந்தார். தற்போது அந்த கோடைகால விடுமுறைக்கு பிறகு அவர் அமைச்சர் ஆவார். அதன் பிறகு இடி உச்சநீதிமன்றம் சென்றால் நம்ம லீகலாக ஃபைட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவோடு முதல்வர் இருக்கிறார் என்ற ஒரு தகவல் வருகிறது. இது லீகலி இது வந்து செல்லுபடி ஆகுமா? உங்களுடைய நீங்கள் ஆஸ் அ ஒரு சீனியர் அட்வொகேட்டாக எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஏற்கனவே வந்து அமலாக்கத்துறையினுடைய புகார், அமலாக்கத்துறையினுடைய முதல் தகவல் அறிக்கை அடிப்படையில் தான் வந்து அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தார். பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவர் வந்து சிறையிலிருந்து ஒரு வருஷத்துக்கு மேலே இருந்துட்டு வெளியே வந்துட்டார். வந்த ரெண்டாவது நாளே அமைச்சர் பொறுப்பை ஏற்றுக்கிட்டார். அப்போ உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வந்து பட்டியலிடப்படும் போது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேள்வி எழுப்புறாங்க. நாங்கள் வந்து கண்டிஷனோடு தான் பெயில் கொடுத்தோம். அந்த கண்டிஷனை வந்து வயலேட் பண்ணுற மாதிரி நீங்கள் உடனே எதுக்கு என்ன அவசரம்? தமிழ்நாடு அரசுக்கு கேள்வி கேட்டாங்க. ஏன் வந்து அமைச்சர் பதவியை நீங்கள் வந்து உடனே ஏற்றுக்கிட்டாரு அப்படிங்கிற கொஸ்டின் வந்துச்சு. அதனால் அவருக்கு அமைச்சர் பதவி வேணுமா, நாங்கள் ஜாமீன் ரத்து ரத்து பண்ணுமான்னு கேட்டாங்க. அதனால் இப்போ வழக்கு வந்து விசாரணையில் போயிட்டுருக்கு அமலாக்கத்துறை. அப்போ சப்சிக்வெண்ட் இப்போ கூட விசாரணை இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அவர் மரியாதைக்குரிய அவருடைய சகோதரர் வந்து நீதிமன்றத்தில் இப்போ தான் ஆஜராயிருக்காரு. இதனால் தலைமறைவு குற்றவாளி அறிவிச்சிருக்காங்க. அதனால் இந்த வழக்கு விசாரணை இருக்கும்போது இதில் ஆளுநர் ஒத்துக்குவாரா, நீதிமன்றம் என்ன சொல்லும், அதனால் இதை வந்து உடனே இதுக்கு வந்து முடிவுகள் கிடைக்காது. ஏன்னா அவர் வந்து கண்ணு அதே நேரத்தில் அவர் அறிவிக்கப்படல, குற்றவாளின்னு அவர் வந்து அறிவிக்கப்படல.
ம்.
அதனால் அவர் வந்து அமைச்சராக வந்து யாரும் தடுக்க முடியாது. ஆனால் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் வந்து உச்சபட்ச அதிகாரம் கொண்டது. அதனால் உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே கேள்வி எழுப்பியிருக்கு. நீங்களே சொன்னீங்க, நீங்கள் உங்களுக்கு அமைச்சர் பதவி வேணுமா ஜாமீன் வேணுமான்னு சொல்லிட்டு.
ம்.
அதனால் அதையெல்லாம் கணக்கில் எடுக்கணும். என்னுடைய இது வந்து சட்ட ரீதியாக லீகலாக அவர் வந்து அமைச்சர் பதவி ஏற்றுக்கலாம், அது ஒன்றும் தவறு கிடையாது, ஆளுநரும் ஏற்றுக்குவார். ஆனால் உச்ச நீதிமன்றம்ங்கிறது ஒரு உச்சபட்ச அதிகாரம். இவர் மேலே இருக்கக்கூடிய மேஜர் குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டுகளை இவர் வந்து போய் ச வழக்கை சந்தித்து ட்ரையலை நடத்தி வெளியே வந்து அமைச்சர் பதவியை ஏற்றுக்கிட்டாதான் நல்ல விஷயம்.
ம்.
அதனால் உச்சநீதிமன்றம் ஏற்கனவே இவர் மேலே ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் போட்டிருக்கு. உங்களுக்கு அமைச்சர் பதவி வேணுமா
ம். ஜாமீன் வேணும்.
ஜாமீன் வேணுமான்னு, அது அதன் அடிப்படையில் இவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணார்.
ம். ம். ம்.
அதனால மீண்டும் இன்னும் வந்து ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு.
ம். ம். ம்.
அதனால வந்து அவர் வந்து அமைச்சர் பதவியை ஏற்றுக்கிறது என்பது சட்ட ரீதியாகவும் கருத்து ரீதியாகவும் சரியா இருக்காது.
ம். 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 இப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த கேள்வியும் ஒரு சர்ச்சையா இருக்கு. ஏன்னா எத்தனையோ முதலமைச்சர்கள், எத்தனையோ அமைச்சர்கள்லாம் வந்து இது மாதிரி ஊழல் புகார்கள்ல வந்து கன்விக்ட் ஆயிருக்காங்க. அதன் பிறகு ஜாமீன் கிடைச்சி அவங்க வெளியே வந்ததுக்கு பிறகு அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க அமைச்சர் ஆயிருக்காங்க, பதவிகளில் இருந்திருக்கிறாங்க, முதலமைச்சராகவும் ஆயிருக்கிறாங்க. அதுக்கு நம்ம பல உதாரணங்களை பார்க்குறோம். அப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த கேள்வி செலக்டிவாக திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீது மட்டும் வைக்கப்பட்டிருக்கிறதா, அல்லது இதற்கு முன்னாடி இது போல ஒரு நிபந்தனை வேற ஏதேனும் ஒரு அமைச்சர் மீதோ அல்ல ஒரு முதலமைச்சர் மீதோ வைத்திருக்கிறாங்களா?
அல்லது ஒரு ஒரு சில மாதங்களுக்கு பிறகு இப்போ நீங்க சொல்ல போல அடுத்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மீண்டும் அவர் எம்எல்ஏ ஆகி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி ஒருவேளை அமையும் பட்சத்தில் அவர் அப்போது அவர் அமைச்சராகவும் ஆகிறார் என்றால் நீதிமன்றத்திற்கு போய் இடி வாதம் வைத்தால் அது செல்லுபடி ஆகுமா என்ற பல கேள்விகளும் இருக்கு.
இது நல்ல கொஸ்டின். அதாவதுங்க, இப்போ உச்சநீதிமன்றம் என்ன கருத்து சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் கண்டிஷனோட ஜாமீன் கொடுத்துருக்கோம், எங்கள் ஜாமீனை நீங்கள் வந்து வயலேட் பண்ணுற மாதிரி அமைச்சர் பதவியை ஏற்றுறீங்க, அதனால் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணுங்கன்னு சொன்னாங்க.
ம். ம்.
உடனே ராஜினாமா பண்ணிட்டாரு. இப்போ கொஸ்டின் என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வர்ற தேர்தலில் அவரை வந்து நிற்கக்கூடாதுன்னு எந்த கோர்ட்டும் சொல்லலை.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தாராளமாக அவர் எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணலாம்.
ம்.
அதுக்கப்புறம் நிகழ்வுகள் அவர் அமைச்சர் பதவி கூட ஏற்கலாம். இதில் இதில் வந்து ச தமிழ்நாடு அரசோ ஆளுநரோ இதில் எந்த தடையும் கிடையாது ஒரு அமைச்சராக இருக்குது.
ம்.
ஆனால் உச்சநீதிமன்றம் ஒரு சில வழக்குகளில் இந்த மாதிரி அதிமுக்கியத்துவம் வாங்கிய வழக்குகளில் இது வந்து நிறைய, அதாவது ஒரு மக்கள் சார்ந்த பிரச்சனையாக இருக்குது.
ம். ம்.
கிட்டத்தட்ட வந்து ஆல்ரெடி இதை நான் அரசியல் அற்று பார்க்கும்போது இதில் not only Senthil Balaji, இதில் வந்து மரியாதைக்குரிய நம்மளுடைய முதலமைச்சர் குடும்பத்துக்கு இன்வால்வ் இருக்குன்னு சொல்கிறதுனால தான் இது அதி முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையாக அந்த வழக்கை எடுத்து இது முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜி அவர்களை வந்து பலிகடாக்கியிருக்காங்க.
ம்.
செந்தில் பாலாஜிக்கு மட்டுமே இது வந்து பொறுப்பு கிடையாது. அவரை வந்து இது வந்து இதில் வந்து பலிகடாக்கியிருக்காங்க இந்த வழக்கில்.
ம்ஹும்.
இந்த அமலாக்கத்துறையும் சரி.
இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இந்த வழக்கு வந்து முழுக்க முழுக்க அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு
ம். ம்.
இல்லை, உண்மைதான்,
அது அதனால இந்த
போக்குவரத்து துறையில இருந்தபோது.
உண்மை உண்மைதான்.
இந்த வழக்குக்கு இந்த
இல்லை, சப்சிக்வெண்ட் சப்சிக்வெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க் ஊழல் தானே இப்போ வந்து அமலாக்கத்துறைக்கு வந்து
இல்லை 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 அந்த வழக்கு
ம். இல்ல.
மிகப்பெரிய இல்லை இல்லை இப்போ ரீசெண்டாக இப்போ அவங்க வந்து சொன்னதே ஏற்கனவே ஒரு வழக்கு இருக்குது, அந்த வழக்கில் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டான், அவங்கள வந்து நாங்கள் வந்து பெயில் கொடுக்குறோம், நீங்கள் போய் உங்களுடைய வேலையை பாருங்கன்னு கண்டிஷனோட கொடுக்குறாங்க.
அந்த ரீசெண்டாக
ஆனால் அவர் வந்தவொடனே அமைச்சர் பதவி ஏற்றுக்கிட்டாரு. அப்புறம் தான் விட்டு உச்சநீதிமன்றம் நாங்கள் வந்து பெயில் வேணுமா உங்களுக்கு வந்து ஜா அமைச்சர் பதவி வேணுமான்னு கொஸ்டின், அதுதான் ராஜினாமா பண்ணார்.
ம். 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 ம்.
இப்போ அது பிரச்சனை கிடையாது. சப்சிக்வெண்ட்டாக தமிழ்நாட்டில் டாஸ்மார்க் ஒரு துறையில் மிகப்பெரிய வந்து ஒரு ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு.
ம். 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 ம்.
அந்த ஸ்கேம்னால வந்த பிரச்சனை தான் அது. வந்து செந்தில் பாலாஜி மட்டும் கிடையாது, வந்து முதலமைச்சர் குடும்பத்துக்கு அதில் பங்கு இருக்குது.
ம். ம்.
அதனால எப்படி டெல்லியில் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பிரச்சனை இருக்கோ அதே மாதிரி இங்கே உள்ள முதலமைச்சருக்கு பிரச்சனை இருக்குது. அதனால இதை வந்து செந்தில் பாலாஜி இதில் பலிகடாக்குறாங்க.
இப்போ இந்த டாஸ்மாக் விவகாரத்திலையும் கூட நடத்திய ரெய்டு சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்துக்கு சென்று தமிழக அரசு வந்து அந்த ரெய்டை வந்து தடை வாங்கியிருக்கிறாங்களே, இடைக்கால தடை வாங்கியிருக்காங்களே, அதுவும் கூட கோடைக்கால விடுமுறைக்கு பிறகு தானே வந்து தொத்தி வச்சிருக்கிறாரு மாண்புமிகு தலைமை நீதியரசர் பி ஆர் கவாய் அவர்கள்.
அவர் மட்டுமே நீதிமன்றத்தில் தடை கொடுக்கறதெல்லாம் ஒரு வழக்கமான நடைமுறை தான்.
ம்.
ஃபைனல் ஹியரிங் வரும்போது என்ன நீதிமன்றம் சொல்லுதோ அதை தான் நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியும்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி விஷயங்களில் இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு ஒரு விசாரணை எப்போ போகும்போது ஒரு தடை கொடுப்பாங்க.
சரி. ஓகே.
ஃபஸ்ட்டு ஒரு அது ஒரு அது ஒரு அது ஒரு பேசிக் அமெனிட்டிஸ் மாதிரி.
ம். ம்.
அதனால் வந்து இது ஒரு பெரிய மேட்டர் கிடையாது. ஃபைனல் ஹியரிங் வரும்போது என்ன ரிசல்ட் வருதோ அதுதான் நம்ம தீர்ப்பாக எடுத்துக்க முடியும்.
திரு செந்தில் சார், சட்ட ரீதியாக அவர் எந்த ஒரு சிக்கலும் கிடையாது. ஆனால் உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த உத்தரவு, அதனுடைய வாதம், அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கவனிக்கத்தக்க ஒரு விஷயம். உச்சநீதிமன்றம் உச்சபட்ச அதிகாரம் கொண்டது, அது ஒரு கேள்வி கேட்குதுன்னா அதை நம்ம உதாசீனப்படுத்தி போக முடியாது அப்படின்ற விஷயம் சொல்றாரு. அப்போ ஜூன் பதினைந்து, நீங்க சொன்னது போல ஜூலை பதினைந்து அவர் ஆட்டோமேட்டிக்கா அமைச்சராகி பிறகு இடி மேலே சென்றால் வந்து லீகலா ஃபைட் பண்ணிக்கலாங்கிறது வந்து சாத்தியம் உள்ளதா சாத்தியமற்றதாங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு.
முதல்ல நீங்க முதல் புரிஞ்சுக்கணும், இடி முதல் வழக்கு போடலை.
ம்.
சூரியமூர்த்தின்னு ஒருத்தர் போட்ட வழக்குல இடி போய் கருத்து சொன்னதுதான் அந்த விஷயம். அவர் என்ன பண்றாரு, சூரியமூர்த்திங்கிறவரு அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய ஜாமீனை ரத்து பண்ணணும்னு போறாங்க. அந்த வழக்குல தான் இது வந்து இடி எல்லாம் போனது.
ஓ, அவங்க வாதங்கள் வைக்கிறாங்க.
அதை நம்ம ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கணும்.
ம்.
ரெண்டாவது, உச்சநீதிமன்றம் மீண்டும் செந்தில் பாலாஜி அமைச்சராக கூடாதுன்னு நினைத்திருந்தால் அப்பயே தடை விதிச்சிருக்கணும். ஜாமீன் கொடுக்குறப்ப ஆர்டர்லயே அவர் அமைச்சர் செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராக கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கணும். அந்த வழக்கு எதை ஏற்கனவே இடி வழக்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இவர் கெஜ்ரிவால் விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா டெல்லியில் அவர் வந்து பிரச்சாரத்துக்கு அவரை வந்து பரோல் கொடுத்த பரோல் மீன் ஜாமீன் கொடுத்தாங்க.
ம். ம்.
அப்போ கொடுக்குறப்பெல்லாம் ஒன்றும் செக்ரட்டரியேட் போகக்கூடாது, பிரச்சாரம் மட்டும் பண்ணணும் அப்படின்னு விஷயங்கள்லாம் சொன்னாங்க.
ம். தலைமைச் செயலகம் போகக்கூடாது. ம். ம். ம்.
அந்த மாதிரி செந்தில் பாலாஜி, அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து ஜாமீன் விஷயத்துல உச்சநீதிமன்றம் எந்த நிபந்தனையும் கொடுக்கவில்லை முதல்.
ம். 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 ம்.
ரெண்டாவது, சாருக்கு தெரியும் சீனியர் அட்வொகேட்டு, ஒரு விஷயத்துல ஒருத்தருடைய ஜாமீனை ரத்து பண்ணணும் அப்படின்னா அவர் கண்டிஷன் பெயிலில் கண்டிஷன்ஸ் எல்லாத்தையும் வயலேட் பண்ணிருக்கணும். இல்லை இப்போ என்ன சொல்றாங்க, அது அவர் வந்து ஒரு அதிகார பதவியில் இருக்கிறார், இருந்தா சாட்சிகள்லாம் பயப்படுவாங்க, அவங்களாம் மிரடுறாங்க, சரியா வந்து சாட்சிகள் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னா இதெல்லாம் வாய்மொழியை சொல்றதெல்லாம் இல்லை.
ம். ம்.
உச்சநீதிமன்றத்தில் நீங்க போய் ஒரு அதிகார பதவியில் இருக்கிறதுனால அவர் மிரட்டுறாருன்னா ஏதாவது சாட்சி ஏதாவது எவிடன்ஸ் இருக்கணும், மிரட்டியிருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள் எதையுமே இல்லாம இந்த விஷயம் நடந்ததுங்கிறத நம்ம சொல்றோம். ரெண்டாவது, மூணாவது, ஒருத்தரை ஒரு எம்எல்ஏவை அமைச்சராக்க வேண்டிய முழு அதிகாரம் முதல்வர்கிட்ட தான் இருக்கு.
ம்.
ஒரு முதல்வர் நினைத்தால்தான் இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் இருக்காங்க.
ம். ம்.
இப்போ அண்ணா திமுகலையும் இருக்கிறாங்க, திமுக திமுக உள்ள கிட்டத்தட்ட நூற்றம்பது பேர் இருக்காங்க, நூற்றி அறுபது பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் முப்பது பேருக்கு தான் அமைச்சராவதற்கான வாய்ப்பு, அதை முதல்வர் தான்.
தேர்வு செய்கிறார்.
இதுல வந்து கோர்ட்டும் தலையிட முடியாது, கவர்னர் தலையிட முடியாது, யாரும் தலையிட முடியாது.
ம். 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 ம்.
அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம டிசம்பர் ஜூலை பதினஞ்சு எந்த அடிப்படையில் சொல்றோம்னா, கோர்ட் அன்னைக்கு சொல்லுது.
ம்.
ஏன் நீ கோர்ட் வந்து இல்லை இல்லை நீங்க வந்து ராஜினாமா செய்தாக வேண்டும், அமைச்சராக தடை விதிக்கணும்னு ஏன் நீங்க சொல்லல ஆர்டர் போடல, நீங்க முடிவெடுங்கன்னு கேட்குறாங்க.
ம். ம்.
உச்சநீதிமன்றம் என்ன கேட்குது? ஒண்ணு, நீங்க வந்து ஜாமீனா அமைச்சர் பதவியான்னு ஏன் கேட்குது? சுப்ரீம் கோர்ட் எப்படி யாருக்கு ஆப்ஷன் கொடுக்கும்?
ம்.
நீங்க வந்து விசித்திரமான விஷயம், ஆப்ஷன்ஸுக்கே வேலை இல்லை.
பறிச்சிடும். ம். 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 ம்.
உச்சநீதிமன்றத்தில் எப்படி இருக்குது?
ம். ம்.
இது ஒரு பஞ்சாயத்து மாதிரி ஆயிரும்ல.
ம்.
நீங்க நீங்க ரெண்டுல எது நீங்க முடிவெடுங்கன்னு சொல்றாரு. நீங்க அமைச்சராக கூடாது, அவ்வளவுதான்.
ம். ம்.
இன்னைக்கு மதியானம் ரெண்டு மணிக்குள்ள ராஜினாமா பண்ணணும்னு சொல்லிடுவோம்.
ம். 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 ம்.
இல்லையா? இல்ல இல்ல நீங்க ஜாமீனை உடனே ரத்து பண்றோம், அவர் அரெஸ்ட் பண்ணி உள்ள வைங்கன்னு சொல்றோம்.
ம். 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 ம்.
ரெண்டுமே செய்யல.
ம்.
நீங்களே முடிவெடுங்கன்னு ஏன் சொல்லுது?
ம். ம்.
இல்ல முதல்வருக்கு உத்தரவு போடலாம், எதுவுமே இல்லை.
ம்.
இந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய குழப்பமான ஒரு விஷயம் அன்னைக்கு நடந்துருச்சு. அதே மாதிரி இடி கேட்குது, இல்ல இல்ல இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அவர் அமைச்சர் பதவியா ஏற்கக்கூடாது, அதுக்கு நீங்க வந்து ஒரு ஆர்டர் போடணுங்கிறப்ப உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு?
ம். ம். ம்.
இல்ல இல்ல மீண்டும் அவர் அமைச்சர் ஆனால் கோர்ட்டுக்கு வாங்க, அப்புறம் பேசிக்கலாம்னு ஒரு வார்த்தையை சொல்லிடுச்சு.
ம். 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 ம்.
அதனால அமைச்சர் செந்தில் பாலாஜி, அதாவது செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் அமைச்சராகிற விஷயங்கள்ல ரொம்ப கிளியரான விஷயம் என்ன, மீண்டும் அமைச்சராகிறப்போ ஈடியோ எந்த எந்த தடையும் பண்ண முடியாதுங்கிறது என்னுடைய
ம். ம். சரி. ம். திரு திரு அட்வொகேட் செந்தில் சார், இப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த வாதம் ஜாமீனா அமைச்சராகிறது எவ்வளவு தீவிரத்தன்மை வாய்ந்ததுங்கிற ஒரு கேள்விக்குறியும் இருக்கு. ஏன்னா இந்த வழக்கு சம்பந்தமாக விசாரணை விசாரணையில் வந்து ஆஜராகி வாதம் செய்த கபில் சிபல் அவர்கள் கூட ஒரு வாதத்தை முன்வைத்திருந்தார். அப்போ இந்த வழக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் நடக்கும், அப்போ பதினஞ்சு வருஷம் அப்போ அவர் வந்து அமைச்சராக கூடாதுன்னு சொல்ல வரீங்களாங்கிற கூட வாதங்கள் கூட வச்சாரு. இப்போ ஒரு சாமானியனா பார்க்கும் பொழுது இப்போ பதினஞ்சு வருஷம் நடக்கும்பா, அப்போ அது வரைக்கும் அவர் வந்து அமைச்சராக இல்லாமல் இருக்க முடியுமா? அடுத்த தேர்தல்கள் வரும், மீண்டும் அவர்கள் ஆட்சி அமைக்கலாம். இன்னும் பதினஞ்சு வருஷம்னா அப்போ அது வரைக்கும் அவர் வந்து அமைச்சரும் ஆகாமல் எந்த ஒரு இதுக்கும் இல்லாமல் அப்படியே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி தான் வைக்கணுமாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
என்ன ஒரு ஐடியா இருக்குங்க இதுக்கு. இது தமிழக அரசு தான் அது வந்து முடிவெடுக்கணும்.
ம். ம்.
ஒரு அமைச்சர் பதவியில் சேர்க்கறது ஒன்றும் யாருக்கும் வந்து இது வந்து பொலிட்டிக்கலாக வந்து நிறைய விஷயங்கள் இருக்கலாம்.
ம்.
ஆனால் உச்சநீதிமன்றம் ஏற்கனவே சொல்லியிருக்கு, ஒரு டைரக்ஷன் மாதிரி தான் அது, வாய்மொழியாக டைரக்ஷன் சொல்லிட்டாங்க.
ம்.
எப்படின்னா, உங்களுக்கு ஒன்றும் பெயிலா இல்லை அமைச்சர் பதவியா, ரெண்டுல ஏதாவது ஒரு அமைச்சர் பதவி ரிசைன் பண்ணிட்டார். மறுபடியும் ஒரு அமைச்சர் பதவியை வந்து ஏற்றுக்கணும்னு ஆசை இருந்தால் தமிழ்நாடு அரசு உடனடியாக இந்த வழக்கை வந்து விரைந்து நடத்துறதுக்கு ட்ரையலை ஸ்டார்ட் பண்ணிடணும். ரெண்டாயிரம் சாட்சி இருக்குது, அவ்வளோ ஈஸியாக கிடையாது.
ம்.
ட்ரையலை ஸ்டார்ட் பண்ணிட்டு இவங்க வந்து இந்திய தலைமை அரசு வழக்கறிஞர் அட்டார்னி ஜெனரல்கிட்ட போய் ஒப்பீனியன் கேட்கலாம். இந்த மாதிரி வந்து சட்ட சிக்கல் இருக்குது, இது ஒரு அமைச்சர் ஆகலாமா இல்லையாங்கிறத நீங்கள் வந்து எங்களுக்கு ஒப்பீனியன் கொடுங்கன்னு கேட்கலாம். அதை பேஸ் பண்ணி ஒரு ஆகலாம். ஆனால் இங்கே ட்ரையலையும் ஸ்டார்ட் பண்ணாமல் உச்சநீதிமன்றம் சொன்ன அறிவுறுத்தலையும் வந்து கேட்காம அமைச்சரானா வந்து மறுபடியும் ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய பாதகம் ஏற்பட்டு கண்டனத்திற்குரிய செயலாக அது கருதப்படும்.
ஓ, பாதகம் ஏற்படும்ன்றீங்க. ஓ.
அதனால் பெஸ்ட்டு வந்து அட்டார்னி ஜெனரலை போய் அப்ரோச் பண்ணி தமிழக அரசு கேட்டால் அதுக்கு உடனே ரெமடி கிடைச்சிடும்.
ம். ம். ஓகே, நிறைவான கருத்தாக எடுத்துக்கிட்டேன். திரு செந்தில் சார், நிறைவான கருத்து. சார் சொல்றாரு இந்த மாதிரியான என்னென்ன வழிமுறைகள் செய்யணும், ட்ரையலுக்கு வரணும், ட்ரையலுக்கு வந்தால் தான் வந்து அது கிட்டத்தட்ட இரண்டாயிரம் சாட்சிகள் வந்து இருக்கிறாங்க. ஸோ அது ட்ரெயின் வந்த பிறகு நீங்கள் உச்சநீதிமன்ற தலைமை அட்டர்னி ஜெனரல்கிட்ட நீங்கள் வந்து ஆலோசனையின்படி நீங்கள் அமைச்சராகலாம்ங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. நிறைவான கருத்து.
இல்லை, அதை வந்து அட்டர்னி ஜெனரலாக இருக்கட்டும், லீகல் ஒப்பீனியன் வாங்கி தான் போக போகிறாங்க, அமைச்சராக போகிறாங்க. அது ஒன்று. அமைச்சர் பதவி ஏற்றுனதுக்கப்புறம் சேலஞ்ச் பண்ணக்கூடியது சூரியமூர்த்தி வழக்கு முடிஞ்சிருச்சு. சேலஞ்ச் பண்ணணும்னா இடி பண்ணணும்.
ம் ம்
சேலஞ்சு பண்ணுறாங்கன்னா உச்ச நீதிமன்றம் சொன்னாங்க ரைட், எதுக்காக அவர் இருக்கக்கூடாதுன்னு, அமைச்சராக பதவி ஏற்கக்கூடாதுன்னு சொல்றீங்க, பதவி ஏற்றுட்டாங்க, ஏன் அவர் அமைச்சர் பதவியில் தொடரக்கூடாதுன்னு இடி வந்து பதில் சொல்லி ஆகணும்.
ம்
ஒன்று, சாட்சிகளை மிரட்டினாருன்னு சொல்லணும். இல்லை இது வரைக்கும் இடி வழக்கில் யாராவது ஜாமீன் வாங்கி இது வரைக்கும் அதிகாரமான பதவியில் இல்லைன்னு சொல்லணும். இடி பதில் சொல்லி ஆகணும் இந்த விஷயத்துல. ஸோ இடி வந்து பதில் சொல்லவே முடியாது. கிட்டத்தட்ட தொண்ணூறுக்கும் மேற்பட்ட அரசியல் பிரமுகர்கள் இடி வழக்குலேருந்து ஜாமீன் வாங்கி இன்னைக்கு அதிகார பதவியில் இருக்கிறாங்க. ஜார்க்கண்ட் சிஎம்ல ஆரம்பிச்சு கர்நாடகா டெப்டி சிஎம்ல ஆரம்பிச்சு எல்லாமே இருக்கிறாங்க. அதே மாதிரி சாட்சிகளை மிரட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு சாட்சிகளை அதுக்கான எவிடன்ஸை இடி காட்டியே ஆகணும்.
ம் ம்
அதனால அமைச்சர் பதவி பதவி ஏற்கிறதுக்கான எந்த தடையும் இல்லை. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஜூன் ஜூலை பதினஞ்சு இல்லை, அதுக்கு முன்னாடி கூட பதவி ஏற்றினா கூட இடி போவாங்க கோர்ட்டுக்கு, அதனால மாற்று கிடையாது.
ம் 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 ம்
கோர்ட்டுக்கு போனாலும் எல்லா விஷயத்தையும் இடியும் எவிடன்ஸோட ப்ரூவ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ஓ ம் ஓகே, நிச்சயமா திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சர் அவர்கள் வந்து பதவியை துறந்தார். அதன் பிறகு இந்த கோடைகால விடுமுறைக்கு பிறகு உச்சநீதிமன்றம் ரீஓப்பன் ஆன பிறகு இந்த மீண்டும் அவர் அமைச்சராவார், எந்த சட்ட போராட்டமும் முன்னெடுக்காமலேயே அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறீங்க. அட்வொகேட் அவர்களும் அவருடைய தங்களோட ஒப்பீனியன் வந்து சொல்லியிருக்கிறாரு, எப்படியெல்லாம் அவர் அமைச்சராக கூடும், என்னென்ன வழிவகைகள்லாம் இருக்குன்னு அவரும் சொல்லியிருந்தார். ரொம்ப நன்றி உங்களுடைய இருவருடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
நன்றி.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.